அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் முப்பது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டைனா இது வந்து உம்பளச்சேரி மாடுங்க. நெத்தி வெள்ளை இருக்குங்க. நாலு கால் சுட்டி இருக்கும். வால் பூவாலாக இருக்குங்க. தஞ்சாவூர்லேருந்து கிழக்கு எல்லா மாவட்டங்கள்லையும் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வச்சிருக்கக்கூடிய நாட்டு மாட்டு இனம் தான் உம்பளச்சேரி நாட்டு மாட்டு இனம்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்து பல் சேர்ந்துருச்சுங்க. சினை ஒன்பது மாதம், இருபது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறது கண்ணுக்கு போக காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணமான மாடுங்க. ஏன்னா குணம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எங்கே தொட்டும் எங்கே நீவுறதுக்கும் அவ்வளோ ஒரு பொறுமையாக நிற்கிது. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடுறீங்க, நல்ல தெளிவான மாடாக, அதுலேயும் நல்ல ப்ரீடு குவாலிட்டி உம்பளச்சேரி சுத்தமான ப்ரீடோடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. அதிகபட்சம் முப்பது நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டாம். காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறந்துக்க முடியும். விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் கறக்குறீங்க, பாலை கறந்துட்டு விற்பனை செய்யலாம்னு நினைக்கிறீங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பால் வெட்டும் போது விற்பனை செய்ய முடியுங்க. மாடு ஒரு மூன்று மாதம் சினை உறுதியாக இருந்தால் உறுதியாக இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்குங்க. நல்லா வச்சுருந்தீங்கன்னா இல்லை சினையே பண்ணலைன்னா கூட ஒரு பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபது ரூபாய்க்கு விற்கலாமுங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாது. தெளிவான ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்து திருவுகொம்பு செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. திருகும்பு அமைப்பில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, அதுலேயும் செவலையில் தேடுறீங்கன்னு நினச்சி தேடுறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஈத்து நாலாம் ஈத்து சினை ஒன்பது மாதம், கன்று ஈனுவதற்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. பாலோட அளவீடு காலையில் இரண்டு சாயங்காலம் இரண்டு கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு தெளிவாக பால் இருக்கும். இந்த தெளிவான நான்காம் ஈத்து செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை மாடு வாங்கணும், சென மாடு வாங்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், காம்புக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம தரலாமுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. தேவை இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரம் டைமுங்க. உங்களுக்கு பாலுக்கு ஏதாவது தொந்தரவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கட்டாயம் உங்களுக்கு வேறு மாடை நம்ம மாற்றி கொடுக்கலாமுங்க.
ஏன்னா நம்ம வந்து ஒரு மாட்டை ஒரு இடத்துலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு நாலு தடவை உறுதி பண்ணி தான் வாங்குகிறோம். அதையும் மீறி அந்த மாட்டை வந்து ஏதாவது தவறு இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வாரத்திற்குள்ளாக வீடியோ மூலிமா வீடியோவாக எடுத்து தெளிவாக எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, லக்ஷ்மி சுழி இருக்கக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினைங்க, இருபது நாள் அவங்க கன்று போட. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. முகம் பார்த்திங்கன்னா அருமையான முக அமைப்பு, கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா அருமையான கொம்பு தலை, லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. கழுத்தினுடைய வலது பகுதியில் தெளிவாக லக்ஷ்மி சுழி இருக்குது. லக்ஷ்மி சுழியோட மாடுகள் கன்றுகள் வாங்கினா மென்மேலும் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம்ங்க. இருக்கிறத நம்ம குறிப்பிடுறோம். அதை பற்றி நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். நாலே பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, இருபது நாள் அவங்க கன்று போட. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான காங்கேயம் மாடு வா வேணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணும், பல்லு பாக்கியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்ல கொம்பு தலைங்க, நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம் என எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய். பல்லு நாலு பல்லு, சுழி லக்ஷ்மி சுழியோடு இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க. உயரமே மூணு அடி உயரம் தானுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. அவங்ககிட்டே காளை இருக்குது, காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. ரொம்ப லோ, அதாவது விலையும் குறைவாக உயரமும் குறைவாக நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்போடு தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க.
கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்காமல் தலைச்சனில் ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து குட்டை மாடு வேணும், மூணு அடி உயர குட்டை மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சினை இன்னும் உறுதியாகலைங்க. உயரம் மூணு அடி உயரம்தான். குட்டை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலை. போன ஈத்தில் நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குதுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். உங்களுக்கு குட்டை மாடு விரும்புகிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சாகிவால் கன்று கிடாரி கன்றுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னிரெண்டு லிட்டர் கறந்த மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒன்பது மாதம் இருக்குங்க. தொப்புள் பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு அரை அடிக்கு கிட்ட தொங்குங்க. கண்டிப்பாக தலையீத்தில் நேரம் ஐந்து லிட்டருங்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாக கறக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று இன்றைக்கி தான் வந்தது. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நல்ல வட இந்திய கன்றுகள் நல்ல தொப்புள் இறக்கத்தோட நல்ல கறவைத்திறன் இருக்கிறத தாய் மாட்டுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு ஆனால் கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. மற்றபடி எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் இல்லை, குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியில் சாகிவால் கிடாரி, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இந்த தெளிவான கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். எட்டு மாதம் ஆகுது. சாகிவால் கிடாரி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தான், ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. தாய் மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. இதுக்கும் அதற்குண்டான எல்லா கூறுகளும் இருக்குது. தலைச்சனில் கண்டிப்பாக வேலைக்கு அஞ்சு லிட்டருங்கிறது சர்வசாதாரணமாக கறக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினோரு மாதங்களான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று. தாய் மாடும் செவலை மாடு தானுங்க. செவலை மாட்டுக்கு காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்று. உங்களுக்கு செவலை கிடாரி கன்று வேணும், ஒரு பதினொன்று பன்னெண்டு மாதத்த கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான செவலை கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. பதினொன்று டு பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வாங்க, கண்ணை பாருங்கள், அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தார்பார்க்கர் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒன்பதுலேருந்து ஒரு பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான தார்பார்க்கர் கன்று, கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகளை நம்ம வாங்கி முறையாக வளர்க்கும் பொழுது, முறையான அடர் தீவனம், முறையான குடல் புழு நீக்கம் பண்ணி வளர்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு பலனுக்கு கன்று போடுது அப்படின்னா அந்த அன்னைக்கு நம்ம அதிக விலை கொடுத்து ஒரு மாடு வாங்கணுங்கிற சூழல் ஏற்படாதுங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் நம்ம கைப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாமுங்க.
கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வண்டியில் வரும்போது அந்த இடது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காயம் ஏற்பட்டிருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே மட்டும் அடிச்சிருக்கிறோம். மற்றபடி எந்த குறையும் இல்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்து உம்பளச்சேரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை இனிய உம்பளச்சேரி கன்று காலை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. மாடு உம்பளச்சேரியிலே வந்து நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடு. அதே சமயம் குணத்தில் தங்கம்ங்க. ஏன்னா நேற்று மாலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. இன்று காலை கன்று போட்டுருச்சு. ஆனால் புது ஆளுங்க கறக்கிறது, புது சூழல், பதட்டமோ பயமோ கால் எடுக்கிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ரொம்ப சாது. பால் தேவைக்காக ஒரு குட்டை மாடு தேடுறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான உம்பளச்சேடு உம்பளச்சேரி, அதே சமயம் நல்ல பால் வர்க்கமான மாடாகவும் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்து கன்று காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு தெளிவாக கன்று கொடுலாமுங்க. இன்னும் நல்லா தாலி வைக்கிறவங்களா இருந்தால் மூணு ரெண்டும் கூட கறக்கும். குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர் பாலாக தெளிவாக கறக்குங்க. உம்பளச்சேரி மாடு வாங்கணும், காலக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் பூங்காம்பில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல வெயிட்டு கணமுங்க. நாலடி உயரம் இருக்கும். நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல பூங்காம்பு, புது இடம் புது சூழல், கால் எடுக்கிறது உதைக்கிறது எந்த தொந்தரவும் இல்லைங்க. நஞ்சு போட்டுதுங்க. உடனே நம்ம வந்து கண்ணை ஊட்ட வச்சுட்டு கறக்கிறோம். ஒரு தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக நிற்கிதுங்க. விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.